கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறைக்கு வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநில சுற்றுலா பயணிகள் சென்று வர நவம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இ பாஸ் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. W W W dot T N E pass dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தின் மூலம் கம்ப்யூட்டர் அல்லது மொபைல் போனை பயன்படுத்தி பொதுமக்கள் தாங்களாகவே விண்ணப்பித்து சுலபமாக இ பாஸ் பெறலாம். இந்த இணையதளத்திற்கு சென்றவுடன் முகப்பு பக்கத்தில் இந்தியாவிற்கு வெளியில் இருந்து வருகிறீர்களா அல்லது இந்தியாவிற்கு உள்ளிருந்து வருகிறீர்களா என்பதை தேர்வு செய்யவும். அடுத்த பக்கத்தில் தங்களின் மொபைல் எண் மற்றும் கொடுக்கப்பட்டுள்ள கேப்சாவை டைப் செய்து கெட் ஓடிபி என்ற பட்டனை அழுத்தவும். இப்பொழுது நீங்கள் பதிவிட்ட தொலைபேசி எண்ணிற்கு எஸ்எம்எஸ் மூலமாக ஓடிபி வரும். அதனை பதிவு செய்து உள் நுழைய லாகின் பட்டனை அழுத்தவும். பின்னர் தமிழ்நாட்டில் இ பாஸ் நடைமுறையில் உள்ள இடங்கள் திரையில் வரிசைப்படுத்தப்பட்டிருக்கும். இதில் வால்பாறை என்பதை கிளிக் செய்யவும். இப்பொழுது திரையில் இ பாஸிற்கான விண்ணப்பம் தோன்றும். இதில் விண்ணப்பதாரரின் பெயர், வருகையின் காரணம், நீங்கள் செல்லும் வாகனத்தின் பதிவு எண், மொத்த பயணிகளின் எண்ணிக்கை, வாகன உற்பத்தி வருடம், வாகனத்தின் வகை, எரிபொருள் வகை, வால்பாறைக்கு உள் நுழையும் நாள், வால்பாறையில் இருந்து வெளியேறும் நாள், தங்களின் மாவட்டம், முகவரி, அஞ்சல் குறியீட்டு எண் போன்ற விவரங்களை பதிவிட வேண்டும். பின்னர் தங்கும் இடத்தின் வகைகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் தாங்கள் தங்கும் இடத்தினை தேர்வு செய்து சேருமிடம் முகவரி எனும் இடத்தில் அந்த இடத்தின் முகவரியை பதிவிட்டு சமர்ப்பிக்க எனும் பட்டனை அழுத்தவும். தற்பொழுது வால்பாறையில் தாங்கள் கடைபிடிக்க வேண்டிய நிபந்தனைகள் திரையில் தோன்றும். அதனை படித்து பார்த்து கன்ஃபார்ம் எனும் பட்டனை அழுத்தியவுடன் தங்களுக்கான இ பாஸ் கிடைத்துவிடும். இதனை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேலும் இந்த இ பாஸ் கன்ஃபர்மேஷன் குறுஞ்செய்தி தங்களின் மொபைல் எண்ணிற்கு அனுப்பப்படும். இந்த இணையதளத்தை பயன்படுத்தி உள்ளூர் முகவரியில் உள்ள அனைத்து வகையான வாகனங்களுக்கும் ஒரு முறை மட்டுமே பதிவு செய்து உள்ளூர் பாஸ் பெற்றுக்கொண்டால் போதுமானதாகும். இந்த நடைமுறையை பயன்படுத்தி பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் எளிதாக இ பாஸ் பெற்று பயனடைய முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.